ஹாய், நான் உங்க சிவகலை. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்க எங்க ஊரு தாங்க. பாத்தீங்களா? இதுல ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப பழமையான ஒரு சட்ரஸ். இது எங்க இருக்குனாக்க
நீடாமங்கலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே வந்துட்டு 3 ஆறு பிரியும். கோரையாறு, வெட்டாறு, பாமுனியாறு. இந்த ஆறு வந்துட்டு கோரையாற்றுலேருந்து பிரிகிற ஒரு கிளைங்க. இந்த ஆறு பேர் வந்து முள்ளியாறு. இது வந்து கடலில் கலக்கிற ஆறு. இந்த ஆறை நம்பி நிறைய பாசனங்கள் இங்கே விவசாயிகள் நிறைய இருக்குங்க. இந்த சட்ரஸ் கட்டி எப்படியும் ஒரு 70 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு அழிய போகிற கண்டிஷனில் இந்த சட்ரஸ் இருக்குது. ஆபத்து நிறைந்ததாகவும் இருக்குது. இப்போ தண்ணி திறந்து விட்றாங்க, நிறையா திறந்து விட்றாங்கன்னு வச்சுங்களேன். ஏதாவது இடத்துல உடையுது. இந்த சட்ரஸை போடணும் அப்படின்னா எப்படி இந்த சட்ரஸை இறக்குவாங்க? கவர்மெண்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம செட்டை வந்து ஏற்றி இறக்கணும். ஆனால் இந்த சட்ரஸ் இறக்கி எத்தனை வருஷம் ஆகுது அப்படிங்கிறது கணக்கில் இல்லைங்க. நமக்காக அந்த காலத்தில் நிறைய பயனுள்ள ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அதை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம கவர்மெண்ட்டு தான். ஆனால் இதேமாரி கேப்பாரிட்டு போனால், அழிகிற கண்டிஷனில் போனால் யார் பாதுகாக்கிறது சொல்லுங்கள்? டெல்டா மாவட்டம் விவசாயத்தை நம்பி தான் உயிர் வாழுது. அதுக்கு இந்த சட்ரஸ் ரொம்ப முக்கியங்க. இதேமாரி தடுப்பணைகள் தான் விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சவும் நம்மளோட நிலத்தடி நீரை காப்பாற்றுறதுக்கும் ரொம்ப உதவுது. அப்படி இருக்கிறப்ப இதேமாரி அழிய போகிற நிலையில் இந்த சட்ரஸ் உருவாக்குனா கவர்மெண்ட் புதுசாக கட்டி தருமா? கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சட்ரஸில் நெருங்கி ஒரு 2-3 டெட் பாடி வந்து ஒதுங்கியிருக்குங்க. இந்த சட்ரஸை இறக்குனா தான் அந்த டெட் பாடி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வந்திருக்கு. அதோடு இல்லாமல் முதலைகள், நீர் யானை எல்லாமே இந்த சட்ரஸில் வந்து ஒதுங்கி எங்களுக்கு தெரிஞ்ச ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஆபத்து விளைவிக்கக்கூடிய அரிய மிருகமும் வந்துட்டு இந்த ஆற்றுல வந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த தடுப்பணையை காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுமா எங்களோட மக்களுக்கு? இந்த சட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னா முள்ளியாறில் கோட்டூர் ஒன்றியம் ஆதிச்சபுரம் ஊராட்சியில் இந்த சட்ரஸ் அமைஞ்சிருக்கு. ஆதிச்சபுரத்தையும் நெம்மேலியையும் இணைக்கிற ஒரு பாலமாகவும் இந்த சட்ரஸ் அமைஞ்சிருக்கு. இது உண்மையான வீடியோங்க. விவசாயம் இல்லைன்னா உலகத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, உண்மை தானே? அப்படிங்கிறப்ப இதேமாரி எங்களுக்காக சின்ன சின்ன உதவிகளை அரசாங்கம் பண்ணி கொடுக்கலாம் இல்லையா? அரசாங்கத்துலேருந்து எந்த தயவுமே நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களுக்காக எங்களோட முன்னோர்கள் செஞ்சு வச்சுட்டு போனதை நீங்கள் காப்பாற்றி கொடுங்க, எங்கள் விவசாயிகள் வந்து பொழைச்சிப்பாங்க. இதை தாங்க கவர்மெண்ட்கிட்ட விவசாயிகள் எதிர்பார்க்குறாங்க. இது வந்து தடுப்பணை மட்டும் இல்லை, பாருங்களேன், இதுக்கு அங்கிட்டு ஒரு 2-3 கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துக்கு பஸ் ஏற வரவோ இல்லை இந்த பக்கம் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கோ இந்த சட்ரஸ் தான் அவங்களுக்கு பாலமாக அமையுது. இது இடிஞ்சால் அவங்களோட நிலமை யோசித்து பாருங்கள். ப்ளீஸ், உங்களுக்கு விவசாயிகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ அதிகமாக ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். உங்களால் ஒரு கிராமம் வாழ்ந்ததாக இருக்கட்டும், இந்த தடுப்பணை புது பொலிவடையட்டும். உங்களோட உதவியை நாடி உங்களோட சிவகலை இந்த வீடியோவை பதிவிடுறேன். உங்களோட ஆதரவு இதுக்கு ரொம்ப முக்கியம்.
பாருங்க, எங்கள் ஊர் மக்களுக்காக, எங்கள் ஊர் விவசாயத்துக்காக இன்னைக்கு ஒரு வீடியோ. எப்படியும் நைட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். தண்ணி வந்து அந்த சட்ரஸில் அழகாக இருக்குங்க. அதை நான் ஒரு வீடியோவாக காமிக்கிறேன். இது உண்மையான பதிவு, இது உபயோகமான பதிவு அப்படின்னாக்கா என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய மக்களுக்கு இது போகட்டும். அதன் மூலியமா இந்த சட்ரஸுக்கு ஒரு விடிவு காலம் வரட்டும். என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஐடி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் மூணுத்துலேயுமே இருக்குது. சிவகலை விழாக்குன்னு போட்டால் வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதேமாரி பழங்காலத்தை நம்ம காப்பாற்றுவோம். அதுக்காக இந்த பதிவு. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.